வணக்கம் இன்று புதன்கிழமை ஏழுமலையானை பற்றிய பாடலை கேட்டு இறைகளை பெறுவோம் திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேனதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன் அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேனதில் ஆசை என்னும் நெய்யை போற்றிவைத்தே என் மனம் ஊருகிடவே பாடி வந்தேன் என் மனம் ஊருகிடவே பாடி வந்தேன் ஏழு மலை ஏறி ஓடிவந்தே ஏழு மலை ஏறி ஓடிவந்தே திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழு மலைவாசா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா உரைத்தது என்னும் தத்துவமே உரைத்தது கீதை என்னும் தத்துவமே அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா அனைவருக்கும் இறைவன் அருள் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்